Hello hi welcome back to Gold channel. இன்னைக்கு செப்டம்பர் பத்தாம் தேதி. இந்த தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வந்து நம்ம காலையிலே பார்த்துருந்தோம். தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து விலை மாற்றம் இல்லாமல் நேற்று விற்பனையான அதே விலைக்கு, அதாவது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் வெள்ளி ஒரு கிராம் நூற்றி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்போதைய நிலவரம், மாலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ மாலை நிலவரப்படி பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் ஒரு சின்ன ஏற்றம் வந்து போயிருக்குது. இந்திய ரூபாயினோட மதிப்பில், அதாவது யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பில் வந்து நமக்கு பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சர்வதேச அளவில் மட்டும் ஒரு சின்ன ஏற்றம் போயிருக்குது. ஸோ நமக்கு இன்னைக்கு ஈவினிங் வந்து ரேட் சேஞ்சஸ் இல்லை, நாளை காலையில் தான். ஸோ இதுக்கு வந்து இடைப்பட்ட நேரம் நிறைய இருக்குது. நைட்டு நமக்கு ரேட் சேஞ்சஸ் ஆகலாம், இல்லை காலையில் கூட சேஞ்சஸ் ஆகலாம். இப்போது நிலவரப்படி ஒரு சின்ன ஏற்றம் வந்து தங்கத்தோட விலையில் சர்வதேச அளவில் வந்து போயிருக்குது. வெள்ளியோட விலை பற்றி கேட்டிங்கன்னா வெள்ளியோட விலையிலையுமே சர்வதேச அளவில் ஒரு சின்ன ஏற்றம் வந்து போயிருக்குது. ஸோ தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே மாலை நிலவரப்படி சர்வதேச அளவில் ஒரு சின்ன ஏற்றம் வந்து இருக்குது. இதே நிலவரம், அதாவது இதே ஸ்டேட்டஸ் வந்து கண்டினியூ ஆக்கி விலை அதிகரிக்குமா இல்லை இன்னும் வந்து நமக்கு விலை குறைய ஏதேனும் வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத நைட்டு நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்த அப்டேட்டில் வந்து சொல்லலாம். Thank you so much.